சிங்கார சென்னை தான் எனக்கு முதல்ல marx அறிமுகப்படுத்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் காலாண்டு அரையாண்டு சமூகவியல் பரீட்சையில் மூலதனம் என்ற புத்தகத்தை எழுதியது யாருன்னு கேட்குற ஒன் மார்க் கொஸ்டினுக்கு மூக்கத்தொட்டா மூணுன்னு நல்லா படிக்கிற சுடலையப்பங்கிட்ட போட்ட கடலை மிட்டாய் ஒப்பந்தப்படி பதில் எழுதி பாஸ் ஆயிடுவேன். மற்றபடி bright student, first bench student போன்ற அவப்பெயர்களுக்கு கடைசி வரைக்கும் ஆளானதே இல்லை. ஆவுன்னா marx ஏங்கல்ஸ்னு பீத்திக்கிறீங்களே, அப்படி இந்த தாடி வச்ச ஆளுங்க என்னதான் ஏன் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? தத்துவ ஞானிங்கன்னா தாடி வச்சுக்கணும்னு கட்டாயமாக என்ன? இங்கிட்டு ஈரோட்டு கிழவன் தாடி, அங்கிட்டு marx ஏங்கல்ஸ் தாடி, கொஞ்சம் முன்னாடி போனால் அரிஸ்டாட்டில் தாடின்னு தத்துவம் இருக்குதோ என்னாவோ எல்லாருக்கும் தாடி இருக்குது. ஆனால் மார்க்சியம் என்கிற தத்துவத்தை உள்வாங்கி மார்க்ஸை பார்க்குறப்ப தான் ஒன்று விளங்குச்சு. marx ஒரு பூதம், சாதாரண பூதம் இல்லை, கம்யூனிச பூதம். அவர் முகத்தில் இருக்கிறது தாடி இல்லை, அது சிங்கத்தின் பிடரின்னு. communism என்கிற தத்துவம் உருவானதோட வரலாற்று தேவை என்னான்னு போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் மார்க்சியம் என்கிற தத்துவம் உருவான வரலாறை பார்க்க போகிறோம். marx ஜெர்மனியில் ரைனாத்து பக்கத்தில் ஒரு ஊரில் பிறக்கிறாப்புல. அவர் பிறந்த நாடான ஜெர்மனியில் அவருக்கு முன்னாடியே தத்துவத்துறை ஓரளவு வளர்ந்த சூழலில் இருக்குது. பத்தாவதுக்கு நம்ம சிங்கம் வேற சின்ன வயசுலேயே பெரிய மண்டகசாயம். வானியல், சமூகவியல், வரலாறு, புவியியல், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், சட்டம், நீதி, கணக்கு, பதிவியல்னு இருக்கிற எல்லா துறையிலையும் உள்ள நுழைஞ்சு வெளியே வந்து அடுத்து என்னன்னு ஆகாசத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் எர்னாஸ்டோ ஹெக்கல்னு ஒரு தத்துவ ஞானி என்ட்ரி ஆகிறாப்புல. ஹெக்கல் யாரு, அவரோட தத்துவம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த உலகத்தில் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. கல்லும் முள்ளும் காடும் மலையும் வயலும் காடும் பூமியும் கண்டமும் ஏக்கம் இல்லாமல் இல்லை. நேற்றுக்கு அதுவாக இருந்தது, இன்னைக்கு இதுவாக இருக்குது, நாளைக்கு எதுவாகவோ இருக்கும். ஆக அது இது எதுங்கிற இந்த மாற்றம் ஒன்றே மாறாது. மார்க்ஸும் ஏங்கல்ஸும் ஹெக்கலோட ஏக்கியவியல் தத்துவத்தை ஏற்றுக்கிட்டு ஹெக்கலையெல்லாம் மாறிட்டாங்க. இந்த ஹெக்கலாண்டவரோட நடவடிக்கைகளை கொஞ்சம் ஒத்து பார்த்த பிறகு தான் தெரியுது, ஆண்டவர் அன்னைக்கு இருந்த மன்னராட்சிக்கு சொம்ப கவுத்தி போட்டு அடிச்சிட்டு இருந்தாப்புல. ஒரு முட்டுச்சந்தில் ஹெக்கலை பிடிச்சி உட்கார வச்சு, ஏன் ஏன் எல்லாம் மாறும்னு சொல்கிற, அப்போ இந்த கேடுகட்ட மன்னராட்சி மாறுமா மாறாதான்னு கேட்க விழிப்பிதிங்க நின்ன ஹெக்கல் சொல்கிறாப்புல, எல்லாம் மாறும், ஆனால் மன்னராட்சி மட்டும் மாறாது. ஏன்னா இந்த மாற்றத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு பரமம் ஒன்று இருக்குது. அந்த பரமம் தான் வானத்திலிருந்து கீழே இறங்கி வந்து மன்னராக உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாப்புல. அட போயா நீயும் உன்னோட உட்டாலக்கடி தத்துவம்னு ஹெக்கலின் இயக்கம் மாற்றம் ஒன்றே மாறாது மட்டும் எடுத்துக்கிட்டு ஹெக்கலை தூக்கி லெஃப்டில் போட்டு இடது ஹெக்கலையெல்லாம் மாறிட்டாங்க. லூத்விக் ஃபாயர்பாக்னு ஒரு தத்துவ ஞானி இருந்தாப்புல. தலைவரோட வேலை என்னன்னா கடவுள் மதம், அல்லாசாமி ஆறு நாளாக உலகத்தை படைச்சாரு, ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் படைச்சாருன்னு எவனாவது கம்பு சுத்துனா அதே கம்பை பிடுங்கி கவட்டையில விட்டு கிறக்கி கிறக்கி அடிச்சு ஓட விடுறது. அவரோட தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த உலகம் பொருளால் ஆனது. முந்நூற்றி இருபது டிகிரியில் எங்கிட்டு திரும்பி வளைஞ்சி குனிஞ்சி நிமிர்ந்து பார்த்தாலும் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு பொருளை தவிர வேற எதுவும் இல்லை. இந்த பொருள் தான் அண்ட சராசரமும் உருவானதோட அடிப்படைன்னு எழுதி வச்சுட்டு அடுத்து ஏன் வருவான் அடிக்கலாம்னு பார்த்துட்டு இருந்தாப்புல. அவர்கிட்ட போய், சரி ஏக்கம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்னு கேட்டால், அதே வேண்டா ஏக்க கடவுள் கூப்பிடுறா அவனை இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்க்குறேன்னு டேபிளை உடைக்க marx Engels fire பாக்கிட்ட இருந்து பொருள் முதல் வாதம் என்கிற தத்துவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் மாறும்னு சொன்ன ஹெக்கலுக்கு பொருள் முதல் வாதம் தெரியாது. பொருள் தான் முதல்னு சொன்ன ஃபாயருக்கு பொருளில் இயக்கம் இருக்குதுன்னு தெரியாது. இந்த இரண்டு பக்கிகளுக்கும் பொருள் ஏன் எப்படி இயங்குதுன்னு தெரியாது. ஆனால் அது marx எங்கல்ஸுக்கு தெரிந்தது. இயக்கவியல் பொருள் முதல்வாதம் என்கிற வலிமையான ஆயுதத்தோடு மார்க்சியம் பிறந்தது. அம்புட்டுத்தானா மார்க்சியம் அப்படின்னா சாரி மக்களை, ஒரு வழியாக இப்போ தான் லெட்டர் சீனே முடிஞ்சிருக்கு. பிக்சர் அபி பாக்கி ஹே, தொடரும். இந்த பதிவு யாருடைய மனதையோ மதத்தையோ புண்படுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்படலை. இந்த ஒளிப்புத்தகம் communism என்கிற ஒப்பற்ற தத்துவத்தை அனைவரிடமும் கொண்டு சேர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.